வீட்டு எங்க கிளம்பிட்ட? சொல்லாம கொள்ளாம உன் மாமியார் வீட்டு கிளம்பிட்ட?
என் மாமியார் வீட்டுக்கு இல்லம்மா, நெட்டவள்ளிக்கு அத்தைக்கு இன்னைக்கு கல்யாண நாள்ல, அதான் போய் பார்த்துட்டு வரலான்னு போறேம்மா. சாப்பிடறதுக்கு கூப்பிட்டுருக்கா.
ரொம்ப விளங்கும். கல்யாண நாள் கல்யாண நாள். வயசான காலத்துல என்னட்டி கல்யாண நாள் கொண்டாடுவாவோ? அவன் அவன் முப்பது வயசு ஆனதுக்கு அப்புறமே கல்யாணம் ஆகாம தெரியுதான். நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தனும் பொண்ணு கிடைக்குமான்னு சாவுதானவோ? எதுங்க காலம் போன காலத்துல கல்யாண நாளாம்.
ஏம்மா அதுக்கு இவங்க என்ன பண்ணுவாவோ? அவங்க கல்யாண நாளைக்கு அதுக்கு என்னைய போக கூடாதுங்க.
மாசமா இருந்துட்டு அங்கிட்ட இங்கிட்ட அலையக்கூடாது, கண்ணு உளுந்துரும். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஆளும் பாவடையும் பாரு. போ போய் நைட்டியை போட்டு போய் தூங்கு.
ஏம்மா நீ ரொம்ப ஓவராதாம்மா போற. சரி இதுக்கு என் மாமியாரே பரவாயில்ல.
ஆமா, நல்லது சொன்னா பொல்லாப்பா போயிரும்.
காமாட்சி, நானும் போகணுன்னு தான் இருக்கேன். வாயே எல்லாரும் குடும்பத்தோடி போயிட்டாரும்.
என்னது குடும்பத்தோடி போகணுமா? நல்ல லட்சணமாய் இருக்கு. அவளுக்கு என்ன பாடு படுத்தாளுவோ தெரியுமா? ஆத்துல குளிக்கும் போது தண்ணியில போட்டு முக்குதாளுவோ வைக்காளுவோ, இனி ஒரு ஒரு மனசியாவே மதிக்க மாட்டேக்காளுவோ, ஒரு பூச்சி புழுவ மாதிரி என்னை நடத்துறாளுவோ. அங்கெல்லாம் போனோம் அவ்வளவுதான். அந்த இழிச்சவனுப்பா.
ஏம்மா ஒரே ஊர்ல தானம்மா இருக்கோம், எல்லாத்துக்கும் அந்த அக்காவும் வந்து நிக்கதான் செய்வாங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் போகாம இருந்துருவியா?
nettavalli வீட்டு ஃபங்க்ஷன் வேண்டாம் அம்பிட்டு தான் நான் சொல்லுவேன். போ போய் பாடு, போய் பாடு. பழ சூஸ் எடுத்துட்டு வரேன்.
இப்ப ஏன்பா அம்மா இப்படி பண்ணுதா? இதுக்குதான் தம்பி இங்க இருக்கே மாட்டுக்கான்.
நீயாவது கல்யாணம் முடிச்சு புருஷன் வீட்டுக்கு போயிட்ட. உன் தம்பி வேலை வேலைன்னு ஊர் வெளியூரை பார்த்து ஓடிடுதான். என் நிலமெல்லாம் யோசிச்சு பாரேன். நான்லாம் ஒரு பாவப்பட்ட ஜென்மம். என்ன பாவத்தை பண்ணி தொலைச்சனோ இப்படி கடந்து சீரழிதேன்.
என்னது என்னது என்ன சொன்னீரு?
இல்லை காமாட்சி, அம்மா சொல்லுதால போய் தூங்குமா, அம்மா பழ ஜூஸ் கொண்டு வருவான்னு.
வானிலைமை ரொம்ப மோசம்பா.
ம் நம்ம தலை எழுத்து. லெஹங்கா பாட்டி, உங்கள் பையன் அதாவது நம்ம இன்ஸ்பெக்டர் பரிபூரணமாக குணமாயிட்டாரு. தையலை பிரிச்சாச்சு. பழையபடி அவருக்கு பிஞ்சு போன வயிறு நல்ல ஒட்டிட்டு.
ரொம்ப நன்றி டாக்டரு. என் மவன் நல்ல சீக்கிரமாக குணமாவன் நான் நினைக்கவே இல்லை.
நன்றியை தூர வச்சுட்டு டாக்டர் ஃபீஸை கொடுத்துருங்க. போகும்போது பில் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு தான் போகணும். இன்ஸ்பெக்டருங்கிறதுனால என்னை ஏமாத்திராதீங்க.
ஐயா டாக்டர் ஐயா, என் மவன் நேர்மையான போலீஸு. உங்களோட ஒத்த பைசா கூட எங்களுக்கு தேவையில்லை. அவ்வளோ பிள்ளையும் நாங்கள் கெட்டிட்டு தான் போவோம்.
நர்ஸ், ஏம்மா நீ நர்ஸு கிடையாது, ஏன் எப்போ பார்த்தாலும் இங்கேயே வந்து நிற்க?
இன்ஸ்பெக்டருக்கு குணமாயிட்டான்னு பார்க்க வந்தேன்.
அவர் உங்கள் சொந்தக்காரரா?
இல்ல சும்மா தான் பார்க்க வந்தேன். இன்ஸ்பெக்டர் சார் இப்ப உங்களுக்கு சரியாயிட்டா?
ஆ சரியாயிட்டுமா. அம்மா நீ யாருமா? அடிக்கடி வந்து வந்து என்ன பார்த்துட்டு பார்த்துட்டு போன.
நான் ஒரு அனாதை, எனக்கு அப்பா மட்டும் உண்டு. நான் இப்படிதான் முக்கியமான கேஸ் விஷயமா அலைவேன். இந்த மாதிரி கத்தி கொத்து அப்படி ஒவ்வொரு விஷயமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி சொல்றது, நான் ஒரு வெட்டி பிள்ளை.
அம்மா கிடையாதோ?
சின்னதா இருக்கும்போது அம்மா செத்துட்டாங்க.
அம்மா சின்னதாக இருக்கும்போதே செத்துட்டாங்கன்னா நீ எப்படி பிறந்த?
நான் சின்னதா இருக்கும்போது உருண்டை மண்டை டாக்டர்.
ஐயா பிள்ளை பாவம். அப்பா எங்கம்மா?
அவரு வீட்டுல சும்மா படுத்து கிடப்பாரு. அவருக்கு வேலைக்கு போகணும்னே தோணாது. நான் தான் வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஏதாட்டும் பார்ட் டைமா வேலை கிடைச்சதுன்னா இன்ஸ்பெக்டர் கூட சந்திச்சே இயலால முக்கியமான கேஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறது.
ஓ, அதுக்கு தான் தினமும் வந்து என்ன பார்த்துக்கிட்டு இருந்திருக்கியா? சரிம்மா, அப்படி எதுவும் இருந்தா நான் கண்டிப்பா சொல்றேன். இல்லைன்னா வேற நல்ல கம்பெனில உன்னை வேலைக்கு சேர்த்து விடுறேன். உன் ரெசியூமை மட்டும் எனக்கு அனுப்பு.
இல்ல வேண்டாம், இன்ட்ரெஸ்டிங்கான வேலை தான் எனக்கு பிடிக்கும். ஒரே கம்பெனில நாள் ஃபுல்லா உட்காந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறது எனக்கு பிடிக்காது. அதனால உங்க கூட ஏதாவது வேலை இருந்தா சொல்லுவீங்களா?
மதி, அந்த பிள்ளைக்கு எதுவும் வேலை இருந்தா சொல்லுப்பா. நீ ஆஸ்பத்திரியில இருந்தா ஒரு வாரமும் தினமும் வந்து வந்து பார்த்துட்டு போச்சு. ஒரு நாள் வந்து ஹார்லிக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போச்சுப்பா.
அவ்வளோ நல்ல பொண்ணா நீ?
எனக்கு ஹார்லிக்ஸ் பிடிக்காது, பூஸ்ட் தான் பிடிக்கும். அதான் இவருக்கு கொடுத்தேன்.
சரிம்மா, நாங்கள் போயிட்டாரோம்.
ஆ சரி பாட்டி.
நல்ல அழகு பிள்ளையா இருக்கா, நல்ல பிள்ளை.
ஏம்மா, உன்னை பார்த்து நல்ல பிள்ளை அழகு பிள்ளைங்காங்க. நீ எப்படி அலைவ மண்டையெல்லாம் விரிச்சு போட்டு தலைகீழா? அது எனக்கு தானே தெரியும்.
இல்ல டாக்டர், நான் இப்ப அப்படிலாம் அலையறதே இல்ல அப்படின்னு சொல்லுவேன்னு நினைச்சியா? இந்த மாறிட்டேனே, இந்த மாறிட்டேனே, இந்த மாறிட்டேனே, லா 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 லா
ஐயோ பைத்தியம்.
லா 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 லா. சரி, வெளியே போகும்போது ஒழுங்கா போயிருவோம். லா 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 லா.
மீனாட்சி போக மாட்டேன் இந்த மீன் கறி வீட்டுக்கு. எனக்கெல்லாம் ஒரு சொட்டு கூட இஷ்டமே இல்லைக்கா. என்ன செய்ய, அத்தான் வந்து கனவுல சொல்லிட்டாரு, நீ அதான் நானும் வாரேங்க. தினமும் வந்து சங்க பிடிக்காருட்டி போயிருவோம். ஒருவேளை அதுதான் அத்தானுக்கு இஷ்டமோ என்னமோ, மவ சந்தோஷத்தை கெடுக்கிறோன்னு நினைக்காரு போல. நாளைக்கு கல்யாணம் கட்டி போனப்புறம் அந்த வீட்டை எப்படி தான் இருப்பாளோ எனக்கே தெரியல. சரி வா போவோம்.
காலையில எங்க கிளம்பியாச்சு தட்டோட?
அந்த பையன் தான், அவன் பேர் என்னது, சூர்யா. அவன் வீட்டில் போய் மாப்பிள்ளை கேட்க போகிறோம்.
ஓவரா பண்ணாதம்மா, உன் பேர் சொறி இல்லை மாறி.
என்னமோ மாரியோ பூரியோ அங்கே தான் போக போகிறோம். அவன் பேர் மாரி, அவன் அம்மா மீன்காரி.
ரைமிங்கெல்லாம் இருக்கட்டும், அங்கே போய் எதுவும் வம்பிழுத்துட்டு வந்துடாதீங்க ரெண்டு பேரும். இருங்க, நானும் வரேன்.
எப்ப இது பொம்பளை அல்வு சமாச்சாரம். மாப்பிள்ளை கேட்கறதுக்கெல்லாம் இந்த மாதிரி சின்ன பயிலுவ வரக்கூடாது, எங்களுக்கு தெரியும் சரியா? ஏன் அவன் தான் வேணும்னு முடிவு பண்ணியாச்சு. அப்புறம் நாங்கள் ஏன் சண்டை போட போகிறோம்? நாங்கள் வா போயிட்டாரோம்.
சரி, நல்ல பதிலோடி வாங்க.
லட்டு மாதிரி பொண்ணை கொடுக்க போகிறோம். வேண்டான்னா சொல்லுவா, அதெல்லாம் சரின்றுவா.
ஏம்மா ரொம்ப திமிராலாம் பேசுறாது என்னம்மா.
சரிப்பா சரிப்பா, நாங்கள் ஒன்றும் திமிரா பேசலை. நல்ல நேரம் முடியுதுக்குள்ளே போயிட்டு வரோம். நல்ல ராசா மாதிரி பெரிய துறை மாதிரி ஒருத்தனை கெட்டி வைக்கலான்னு பார்த்தா நல்ல கண்ணு பெரிய கண்ணை வச்சுக்கிட்டோம், பெரிய வாயை வச்சுக்கிட்டோம், கோண மூஞ்சி போய் பிடிச்சிருக்கா. சரி அவ தலையெழுத்து விடுக்கா.
இவங்க மனசுல எல்லாம் ரேகாவை பெரிய உலகழகின்னு நினைக்காங்களோ? அவளே பூனை குட்டிக்கு முக்காடு போட்ட மாதிரி இருப்பா.
தம்பி சோரியா, பரீட்சைக்கெல்லாம் ஒழுங்கா படிக்கியாப்பா?
எம்மா, நான் எல்லாம் நல்லா படிச்சு தான் எழுதிட்டு இருக்கேன். நீ தேவையில்லாம ஒன்றுனா கேள்வி கேட்காத. உனக்கு ஏபிசிடியே தெரியாது.
அம்மைக்கு ஏபிசிடி தெரியாதுப்பா. ஆனா நீ படிச்சு பெரிய உத்தியோகத்துக்கு போனோம். மீன் மீனோய்.
மூக்கத்தோய் மூக்கத்தோய் மூக்கத்தோய்.
வந்துட்டியாடி என் தங்க மருமோளே. ஒரு வாரம் எங்கிட்டயே போயிருந்த மீன் மீனோய்?
எத்தோய், காலேஜ்ல இருந்து டூர் கூட்டு போயிருந்தாவ. டூரு மூணு நாள் பெங்களூர்ல தான் இருந்தோம். சூப்பரா இருந்தது.
எம்மா, ஊரு விட்டு ஊரு தண்ணி மாத்தி பிள்ளை குரல் கெட்டிருச்சே.
ஆமா மூக்கத்தோய், குரல் நல்லா கேட்டிருச்சு. எம்மாடி சோரியத்த ஒரே படிப்பு தான் போல.
உன் கூட நான் பேசவே மாட்டேன்டி. நீ ஒரு வாரம் எனக்கு போனே போடலை.
ஏ சொரியத்த, என்கிட்ட போன் இல்ல, எங்க அம்மா பிடிங்கி வச்சுட்டாவோ, அதனாலதான் போட முடியல.
போன் கொண்டு போகாமலடி டூர் போனேன்.
ஆமா, போட்ட சில என் ஃப்ரெண்ட் போன்ல இருக்கு, நான் நாளைக்கு அனுப்பி விடுதேன்.
உள்ள வரலாங்களா? யாரு? ஓ நீங்களா? வாங்க வாங்க வாங்க. மீன் மீனோய். எம்மா, நாங்க மீனெல்லாம் வாங்க வரலம்மா, ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கோம். ஆ வாங்கம்மா, உள்ள வாங்க.
யார் இந்த ரெண்டு கோண வாய்ப்பாட்டிங்க?
ஐயோ உட்காரதுக்கு சேர் இல்லையே. தம்பி சொரியா ஒரு சேரை கொடுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காரட்டும். இல்லம்மா நாங்க உட்காரல, பரவாயில்ல இருக்கட்டும், பேசிட்டு கிளம்பிட வேண்டியதான். சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்? உங்களுக்கே தெரியும், என் பொண்ணு ரேகாவும் உங்க பையன் பேர் புரி, என்ன புரி, என்ன பேரு?
எங்க அண்ணன் மாறி.
ஆ அவங்க ரெண்டு பேரும் காதலிக்காவோன்னு தெரியும் நம்ம எல்லாருக்குமே. அதான் எதுக்கு போட்டுட்டு வீணா பிரிச்சு விட்டுட்டு என் புருஷன் வேற கனவுல வந்து கெட்டி வைக்க சொல்லிட்டே இருக்காரு. அதான் மாப்பிள்ளை கேட்டு போலான்னு வந்தேன். ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை! என் மகனுக்கு நான் ஏற்கனவே ஒரு பொண்ணு பார்த்துட்டேனே, அந்த பின்னாடி நிக்கா பாருங்க, இருளாயி. இந்த பொண்ணு தான் உங்க மகனுக்கு பார்த்துருக்கீங்களா?
கோணவாய் பாட்டி, இது ஏதாவது உளறிட்டு இருக்கோம். எனக்கு அவரை பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா? எனக்கு இந்த உட்கார்ந்துருக்கார்ல சொல்றிய இவரை தான் பிடிக்கும். நீங்க அவங்க பொண்ணு அவங்களுக்கு பேசி முடிங்க.
சொரியத்தானா? யாருமா?
அந்த படிக்க அவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க, சூப்பரா ஹீரோ மாதிரி.
இருளாயி, என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
சும்மா இருங்க மூக்கத்தோய், நான் தான் நிறைய வாட்டி சொல்லிட்டோம்ல, எனக்கு உங்க பையன் மாறி பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. நான் சோரியத்தனை தான் விரும்பிட்டு இருக்கேன். நீங்க ரேகா அக்காவுக்கு பேசி முடிச்சிருங்க.
ஐயோ எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலையே. இவ சின்ன பிள்ளை, இவ அம்மா ஈஸ்வரிக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? மீன் மீனோய். எம்மா, அவங்க ரெண்டு பேரும் காதலிக்காவோ கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். இந்த பிள்ளைக்கு இந்த பையனை தான் பிடிச்சிருக்குங்க, முடிச்சிட வேண்டியதானே, எதுக்கு போட்டு குழப்பிட்டு இருக்கியோ? ஆ ஈஸ்வரி கிட்ட பேசுங்க. ஈஸ்வரி எந்த எங்க இருப்பாவோ? நாங்க வேணா போய் பேசட்டுமா? ஈஸ்வரி எந்த கோயில பிச்சை எடுப்பான்னு தெரியலையே. மீன் மீனோய். என்னது பிச்சை எடுக்கிறவங்களா? இக்க என்ன குடும்பங்கா இது? எல்லாம் என் அவ தலை எழுத்து.
அம்மா என்னம்மா சொல்லுதீங்க? வீடு தேடி வந்திருக்கோம்.
கோணவாய் பாட்டிஸு, நீங்க கவலைப்படாதுங்க. ஆமா, உங்க பொண்ணு மாரியத்தனுக்கு முடிச்சிடலாம்.
அப்ப இந்த தட்டை வாங்கிக்கிடுங்கம்மா, வாங்கிக்கிடுங்க. ஒரே குழப்பமா இருக்கு. என்ன குழப்பம்? லட்டு மாதிரி பிள்ளைய கொடுக்கும், நல்ல வசதியான குடும்பம், உங்களுக்கு என்னம்மா குழப்பம்? லட்டோ தட்டோ எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானம்மா நாங்க பார்க்க முடியும். மீன் மீனோய். அப்புறமா ஒரு முக்கியமான விஷயம், கல்யாணம் வந்து ரொம்பலாம் பண்ண முடியாது, கிராண்டாலாம் சிம்பிளாக தான் பண்ண போகிறோம் கோவிலில் வச்சு. ஏன்னா எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிட முடியாது, ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாவோ. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறமா மாப்பிள்ளை எங்கள் வீட்டில் தான் இருக்கணும், வீட்டோட மாப்பிள்ளையா. அதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் தானே? இந்த வீட்டில் எங்கள் பொண்ணு இருக்க முடியாதுமா. என்ன வீட்டோட மாப்பிள்ளையா? கடல் மாதா, இது என்ன சோதனை? என்ன தந்த பொம்பளை குனிஞ்சு தேடுது தெரியலையேக்கா. எதுக்கு இவ்வளவு பெரிய மீனை தூக்கிருக்கீங்க? ஏமாவனை ஏன்டா இருந்து பிரிக்க பாக்கீங்களாட்டி? வெளியே ஓடுங்கட்டி. ஏ பொம்பளை எதுக்கு அடிக்கட்டி? ஏமாவன் வீட்டோட மாப்பிள்ளையா வரணுமோ? வெளியே போங்கடி.
மூக்கத்தோய் வேண்டாம் வேண்டாம், மூக்கத்தோய் வேண்டாம்.
ஏமாவனை பிரிக்க பார்க்காளவோ, போங்கட்டி வெளியே. ஏமாவனை பிரிக்க பார்க்காளுக, வெளியே ஓடுங்கட்டி. மீன் மீனோய். சனியெல்லாம் ஒரு பொம்பளையா டவுசர் போட்ட சனியனை. என் பிள்ளைலாம் இந்த வீட்டுல வாழவே செய்யாது, கண்டிப்பா வாழாது. போட்டி சனியனை. ஓடிடுங்க ஓடி, இந்த பக்கமே வரக்கூடாது. வீட்டோட மாப்பிள்ளையாமே கடல் மாதா.
ஐயா ஐயா ஐயா, எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்களே மூக்கத்தோய். நல்ல இடம் கிடைச்சிச்சு மாரியத்தனுக்கு. மாரியத்தன் உங்களை வந்து கொல்ல போறாரு.
ஏமாவன் எனக்கு தான் சப்போர்ட் அடிப்பான். மீன் மொயினோய்.
ஐயா கடவுளே, மாரியத்தா வந்தது என்ன நடக்க போகுது? பயமா இருக்கே.